Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கதவுகள் திறந்தது, கட்டுகளும் கழன்றது. ஆமென். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்ன கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கோ அந்த கதவுகள்லாம் கர்த்தர் திறக்க போறாருங்க. உங்களை கட்டி வைத்திருக்க எல்லா காரியங்களையும் கர்த்தர் கழன்று, சங்கிலிகள் கழண்டு விழுந்து ஒரு விடுதலையை தரப்போறாரு. வேதத்துல பாத்தீங்கன்னா பவுலும் ஷீலாவும் கர்த்தரை பத்தி சொல்லி ஊழியம் செய்யும் போது அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணாங்களாம், அவங்களை அநேக அடி அடித்தாங்களாம். அடிச்சதுக்கு அப்புறம் காயப்படுத்தினதுக்கு அப்புறம் சிறைச்சாலையில போட்டு கால்களை தொழு மரத்துல கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க என்ன பண்ணாங்களாம், கர்த்தரை ஜெபித்து துதித்து ஆர்ப்பரித்தாங்களாம். அப்படி ஜெபிக்கும் போது கதவுகள் தானா திறந்தது, சங்கிலிகள் தானா அவிழ்ந்தது, மிகப்பெரிய விடுதலை உண்டாச்சு. இன்னைக்கு அந்த வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு நேராக கடந்துருதுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் அடைக்கப்பட்டிருக்கு எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு திறந்து ஒரு திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்க அது ஒரு பூட்டான்ற வார்த்தை வசனத்தின் பிரகாரமாக நீங்க அநேகம் காயப்பட்டிருக்கலாம். அநேக மனுஷர் சொல்லும் வார்த்தையினால உங்க இருதயம் காயப்பட்டிருக்கலாம். ஊழியத்துல, குடும்பத்துல, பிள்ளைகள் மத்தியில, உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் மத்தியில அநேக காயப்பட்டிருக்கலாம். இந்த காயங்கள் மத்தியில கர்த்தரை துதிக்கணும். அடைக்கப்பட்ட சிறைச்சாலை இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுமே முடியாத சூழ்நிலை அவங்க என்ன பண்ணாங்க, துதிச்சாங்க, ஆர்ப்பரிச்சாங்க. இது ஒரு சாட்சியுள்ள சம்பவம். அந்த நமக்கு பிறகு கட்டப்பட்ட சூழ்நிலை என்ன பண்ணணும், கர்த்தரை நோக்கி பார்க்கணும். பவுல் சொல்றாரு, எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யா கற்றுக்கொண்டே சொல்லிருக்காரு இல்லையா? வாழ்ந்திருந்தாலும் சரி, வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பசியா இருக்கும், பட்டினியா இருக்கும், போதிக்கப்பட்ட வசனத்துக்கு பிரகாரமாக நம்ம சோர்ந்து போகாம சந்தோஷமாக மட்டும் கர்த்தரை தேடாம எப்பப்பெல்லாம் சோர்ந்து போயிருக்குமோ, எப்பப்பெல்லாம் கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்குமோ, எப்பெல்லாம் அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குமோ, அப்பெல்லாம் கர்த்தரை நோக்கி பார்த்து அவரை துதித்து அவரை ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக்குவாரு. இன்றைக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை, கதவுகள் திறக்கப்படுகிறது. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, ஊழியத்துல, வருமானத்துல, தொழில்ல, எல்லா இடத்துலயும் புதிய புதிய வாசலை திறந்து கொடுத்து எந்த காரியங்களும் வாழ்க்கையில முன்னேற முடியாம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம கட்டி வைத்திருந்தோ அந்த சங்கிலியெல்லாம் கர்த்தர் இன்றைக்கு கலண்டு விடும்படி ஒரு விடுதலையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு தரப்போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க, ஜெபிங்க, துதிங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க கதவு உங்களுக்கென்று கர்த்தர் புதிய வாசலை திறக்க போறாரு. கதவுகள் திறக்க போகிறது, சங்கிலிகள் தானா கழண்டு வந்து விடுதலை உண்டாக போகிறது. விசுவாசத்தோடு காத்திருங்க. ஆமென். God bless you.